Hi guys, welcome back to our channel. வா இங்க போகலாம். திருத்தணி கிட்ட இருக்கோம். ஆப்போசிட்டில் இருக்கு பாருங்க, அதான் கோவில். கோவிலுக்கு ஆப்போசிட்லேயே அப்படியே இங்கே ரூம்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குது. திருத்தணி தேவஸ்தானமோட காட்டேஜஸ் இதெல்லாம் அப்படியே ஏசி ரூமும் இருக்குது, நான் ஏசி ரூமும் இருக்குது. வண்டியுமே உள்ளே பார்க் பண்ணிக்கலாம். நார்மல் ரூம்ஸும் இருக்குது. கரெக்டாக இது எங்கே இருக்குன்னா, திருத்தணி மலை ஏற போகிறோன்னா அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது இந்த தேவஸ்தானம் ரூம்ஸ் எல்லாம். நீங்கள் இங்கே வந்து ஸ்டே பண்ணுறீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் ஆன்லைனில் பண்ணிடுங்க. கொஞ்சம் இந்த மாதிரி சீசன் டைமில், தைப்பூசம் அந்த மாதிரி டைமில் வரீங்கன்னா ஆன்லைனில் பண்ணிட்டு வரலன்னா இங்கே வந்து மோஸ்ட்டாக ரூம் ஃபில் ஆகிடுச்சு ஃபில் ஆகிடுச்சுன்னு சொல்லி அனுப்பிடுறானுங்க. ஸோ அதை பார்த்துக்கோங்க. நம்ம காரை இங்கே தான் நிறுத்தியிருக்கோம். மேலே இருக்குது நம்மளோட ரூம். அண்ட் காஸ்ட் பார்த்தீங்கன்னா 400 இருக்குது, 800 இருக்குது, 1500 இருக்குது. ஒரு ஒரு ரூம் ஒரு ஒரு ப்ரைஸிங்கில் இருக்குது. நம்மளோட ரூம் பார்த்தீங்கன்னா 45 இந்த ரூம் தான். இங்கே இருக்க கோயில் பக்கம் தான் இதோடி இதுதான் நினைக்கிறேன்.
ம்.
இதோ இங்கே போய் இங்கே வந்தால் வந்துச்சுரி.
ஆமா ஆமா.
ஆடா, கீழேருந்து இதோ அங்கே போய் திருத்தணி மலை மேலே வந்திருக்கோம். ஒரே ரோடு தான். அங்கேருந்து அப்படியே நம்ம காரை பார்க் பண்ணிவிட்டு மலை மேலே இப்போ ஏற போகிறோம். மலை மேலேயே கொஞ்சம் தூரம் வந்தாச்சு. இங்கே பார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் தான், கொஞ்சம் தூரம் ஸ்டெப்ஸ் ஏறினா மேலே கோயில் இருக்குது. ஸ்லிப்பர் இங்கேயே விட்டுறலாம்ல காரில். இதோ நம்ம கார் இங்கே தான் பார்க் பண்ணியிருக்கோம். நானும் உன் பக்கமே என்னோடய ஷூவை விட்டுறேன். ஏறி வரப்போ அந்த கோபுரம் தான் வரும். அப்படியே வந்துடலாம்னு நினைக்கிறேன். இது கார் பார்க்கிங்லேருந்து அப்படியே மேலே போகுது. அப்படியே ஸ்டெப்ஸில் ஏறி நடந்து போக வேண்டியது தான். என்ன தான் காரில் வந்தாலும் ஸ்டெப்ஸில் கொஞ்சம் தூரம் ஏறி தான் போய் ஆகணும். அப்படியே ஊரோட வியூ இப்போ கிளியராக தெரியுது பாருங்கள். கார் பார்க்கிங் அங்கே இருக்குது. ஏரியில் மேலே ஏறி வந்தாச்சு. ஒரு 5 மினிட்ஸ் வாக்கு தான். அங்கே கோயில் இருக்குல்ல, அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் வந்தாச்சு. ஷாப்ஸ் எல்லாம் அப்படியே லைனாக இருக்குது. மேலேயே சாப்பிட்ற கடை, எல்லா கடையும் இருக்குது. லைன்லாம் காலியாக தான் இருக்கு. அவ்வளோதான், கோயில் உள்ள சாமி கும்பிட்டு வெளியே வந்தாச்சு. உள்ள வீடியோ எடுக்கக்கூடாது. இப்போ வெளியே வந்திருக்கோம். அப்படியே ஊர் பாருங்க, திருத்தணி ஊர்.
போறோமா?
குரங்குங்கள்லாம் இருக்குது பாருங்க. இதான் கோயில். ஸ்டெப்ஸ் இது. இந்த குரங்கு எப்படி இறங்கிச்சு வர கம்பியில் சறுக்கின்னு. அப்படியே படிக்கட்டு வழியா இந்த வழியா ஏறி வந்துடலாம். வா வா. கொய்யா கொய்யா எடுக்க போகுது, கொய்யா எடுக்க போகுது. பஞ்சாமிர்தம் இல்லையாமே அங்கே மூலிகை கடையில். இது பண்ணிப்பாங்க. வா வா வா. கார் அந்த சைடு தான் வரும். அப்படியே அங்கே பார்க் பண்ணிவிட்டு மேலே ஏறி கோயிலுக்கு வர வேண்டியது தான். தைப்பூசத்துக்கு முன்னாடி நாள் கோயில் ஃப்ரீயாக தான் இருக்குது. கூட்டம்லாம் அவ்வளோவா இல்லை. அப்படியே காருக்கு போயிட்டு புளியோதரை வாங்கியிருக்கேன், சாப்பிட்டு கிளம்ப வேண்டியது தான்.
இங்க இருக்க ஸ்ட்ரீட் லைட்லாம் பாருங்க, வேல் வச்சு அதுக்கப்புறமா லைட் வச்சிருக்காங்க. நைட்ல பார்க்க நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
மலை மேலேருந்து வியூ பாருங்க. அப்படியே காரில் இறங்கிட்டு இருக்கோம். ஒரே ஸ்ட்ரைட் ரோடு தான், சின்ன மலை தான். ஒரு 5 நிமிஷத்துல கீழே இறங்கிடலாம். ஒரே ஸ்ட்ரைட் ரோடு. அப்படியே ரோடை காட்டு. அவ்வளோதாங்க. இந்த சைடு ரைட் சைடு மலை, லெஃப்ட் சைடில் பள்ளம். ஒரே ரோடு, நேராக போனால் பார்க்கிங் வந்துடுது மலை மேலே. ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய். ஆச்சு, ரூமுக்கு போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு கிளம்ப வேண்டியதுதான். நாற்று நட்டு வச்சிருக்காங்க. வாவ், செம்மையா இருக்குடி. ஹை கைஸ், போகிற வழியில் இங்கே வயல் கிட்ட நிறுத்தியிருக்கேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த இடம். செம்மையாக இருக்குல்ல. அந்த சன் செட் ஆகுது பின்னாடி அப்படியே சூப்பராக இருக்குது லொக்கேஷன். அப்படியே திருப்பி சூரியனை காட்டுறேன் பாருங்க. எடிட்லாம் இல்லைங்க, அப்படியே சூப்பராக இருக்குது. லிட்ரலாக ரியல் இமேஜ் இது. செம்மையாக இருக்குது. எப்படி எடிட் மாதிரி இருக்கா? அப்படியே வயல், அதுக்கு பின்னாடி மரம், அதுக்கு பின்னாடி ஸ்கை பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. பின்னாடி திருப்பி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க வியூ இங்கேருந்து. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Bye guys, see you in another video.